Surprise!
ஒரு தீக்குச்சியை வைத்து வீட்டையும் எரிக்கலாம், விளக்கையும் ஏற்றலாம். அவன் பயன்படுத்துவதை பொறுத்தது. மனிதா, நீ தேடிக்கொண்டே இருந்தால் இளைப்பாறுவது எப்போ? இது போதும் என்று நினைத்துவிடு. நீ ஓடிக்கொண்டே இருந்தால் எப்போ நிம்மதியாக வாழ்வது? இருப்பதை வைத்து வாழ்வோம் என்று நினைத்துவிடு. ஒரே மனிதன் கொலையும் செய்கிறான், அதே மனிதன் அன்பையும் காட்டுகிறான். ஏதோ ஒரு சூழ்நிலை அவனை மாற்றுகிறது. தவறு செய்கிறவன் கெட்டவனும் இல்லை, தவறே செய்யாதவன் நல்லவனும் இல்லை. எல்லாவற்றிற்கும் சூழ்நிலைகளே காரணம். ஒரு மனிதனின் வேகம் இவ்வளவு என்று சொல்ல முடியாது. ஒவ்வொரு சூழ்நிலைகளிலும் ஒவ்வொரு வேகம் வெளிப்படும். எந்த உறவும் நிரந்தரம் இல்லை. கடைசி வரை நம்மோடு யாரும் இருக்க மாட்டார்கள். உண்மை ஒருபோதும் பொய்யாகாது, பொய் ஒருபோதும் உண்மையாகாது. இரண்டுமே என்றென்றும் ஒன்று சேராத இரு துருவங்கள்.